காலையிலிருந்தே லேசாக தூறிக்கொண்டிருந்த ஒரு மழை நாளில் ஆரம்பிக்கும் இந்த கதையின் நாயகன் சசி. அவனை பத்தி சொல்லிக்கிறதுக்கெல்லாம் பெருசா ஒன்னும் இல்லீங்க. படிப்ப முடிச்சிட்டு சும்மா ஊரை சுத்திட்டிருக்கிற ஒரு சராசரி இளைஞன்தான் அவன். டிவி முன்னால் உட்கார்ந்திருந்தான் சசி. சசி கிச்சனுக்குள்ளிருந்து அவனுடைய அக்கா குமுதா கூப்பிட்டாள். என்ன? கொஞ்சம் சத்தமாக கேட்டான். என்னடா பண்ற? ஏன்? கடைக்கு போயிட்டு வா என்று உள்ளே வந்தாள் குமுதா. அவளது இடுப்பில் அவளுடைய ஒன்னரை வயது பெண் குழந்தை உட்கார்ந்திருந்தாள். அவளை முறைத்தான். என்ன வேணும்? அரிசி. இல்லடா என்று சிரித்தாள். இப்பவே வேணுமா? மழை பெய்யறதுக்கு பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம், போய் வாங்கிட்டு வா என்றாள். குமுதா பணத்தை கொடுத்தாள். அப்படியே ப்ரூ தோள் வாங்கிக்க. கதவை திறந்து வெளியே போனான் சசி. எதிர் வீட்டுக்கு புதிதாக குடி வந்திருந்த அந்த பெண்மணி நின்றிருந்தாள். அவளை பார்த்தால் இப்போதும் காதலிக்கலாம் போலத்தான் தோன்றும். அத்தனை அழகு. ஆனால் காலேஜ் போகும் ஒரு மகளும் பள்ளி இறுதி ஆண்டில் ஒரு மகனும் இருக்கிறார்கள் அவளுக்கு. சட்டென எதுவும் பேசத் தோன்றவில்லை. படிகளில் இறங்கி கீழே போனான். அந்த பில்டிங்கின் கீழ்ப்பகுதியில் வரிசையாக கடைகள் இருந்தன. இந்த காம்பவுண்ட் கேட்டை ஒட்டி முதலாவதாக இருந்தது ஒரு டெய்லர் கடை. அது சசியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவனான ராமுவுடையது. அடுத்தது ஒரு அரிசி ஏஜென்சி, மளிகை கடை. அடுத்த கடை வெறுமனே பூட்டிக் கிடந்தது. கடைசியாக டீக்கடை. மளிகை கடையும் டீக்கடையும் அண்ணாச்சியுடையது. அண்ணாச்சியும் இதே காம்பவுண்டில்தான் குடியிருந்தார். காம்பவுண்ட் கேட்டை ஒட்டின முதல் வீடு அண்ணாச்சியுடையது. காம்பவுண்ட் கேட்டை திறந்து அவன் லேசான தூறலில் நனைந்தவாறு டெய்லர் கடையை கடந்த போது ராமுவுடன் பேசிக்கொண்டிருந்த சம்ஜு அவனை அழைத்தான். சசி, வாடா. வர்றேன் இரு என்று விட்டு மளிகை கடைக்கு போனான். அண்ணாச்சி டீக்கடையை கவனித்துக் கொள்ள மளிகை கடையை எப்போதும் அவரது மனைவிதான் கவனித்துக் கொள்வாள். அண்ணாச்சிமா அரசு என்றான் சத்தமாக. பொதுவாக அவளை அந்த காம்பவுண்டில் எல்லோருமே அண்ணாச்சியம்மா என்று கூப்பிடுவதுதான் வழக்கம். முன்னால் வந்தாள். குழந்தையா நீ என்று கேட்டாள். அவளுக்கு முப்பது வயதுதான் இருக்கும். கொஞ்சம் குள்ளமான பெண் என்றாலும் அழகாக இருப்பாள். ஏன் என்று கேட்டான் சசி. அரிசி கேக்கற என்று சிரித்தாள். பாருங்க, மீசை கூட வந்து ரொம்ப நாள் ஆச்சு என்று மீசையை தடவிக்காட்டி. அழகா இல்ல என்று கேட்டான். ஐயே, இது பெரிய ஹீரோ மூஞ்சிய பாரு என்று சிரித்தாள். இல்லையா பின்னே, விஜய் மாதிரி, அஜித் மாதிரி. ஆ ஹா ஏன் பிரசாந்த் மாதிரி சிம்பு மாதிரின்னு கேளேன் என்று சொன்னால். அவங்கள்லாம் மொக்க பசங்க. You know. சரி தனுஷ் என்று விடாமல் கேட்டான். வெங்காயம் என்றாள் சிரித்து. அப்படி யாருமே இல்ல. சரி சரி அரசு குடுங்க, மழை வேற தூரிட்டிருக்கு என்று பின்னால் திரும்பி ரோட்டை பார்த்தான். என்ன பாலு என்று கேட்டாள். அவளை பார்த்தான். வேற என்ன என்றான். ஒன்றுமில்லை, இந்தாங்க காசு என்று கொடுத்தான். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அண்ணாச்சியம்மா உள்ளே போனாள். கல்லா பெட்டியருகே போய் சில்லறை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். வாங்கிக் கொண்டு பை என்று விட்டு அவளிடமிருந்து பதிலை எதிர்பாராமல் திரும்பி நடந்தான். தையல் கடையில் உட்கார்ந்திருந்த சம்ஜு வாடா என்றான் மீண்டும். இருடா வரேன் என நேராக போனவன் நின்றான். என்னடா உள்ள வாடா, ஒரு விஷயம் இருக்கு என்றான் சம்ஜு. எங்கக்கா போய் என்ன கேட்டா? இரு குடுத்துட்டு வந்தர்றேன் என நகர்ந்தான். காபி குடித்த பின்தான் இனி கீழே வருவான். சட்டென நினைவு வந்தது. காபி தூள் வாங்கவில்லை. மீண்டும் திரும்பி மளிகை கடைக்கு போனான். அங்கேயே நின்றிருந்த அண்ணாச்சியம்மா முகத்தில் எந்தவித பாவமும் இல்லாமல் அவனை பார்த்தாள். ப்ரூ தூள் வாங்கிட்டு வரச் சொன்னா மறந்துட்டேன் என்று சில்லறையை நீட்டினான். வாங்கிக் கொண்டு ஒரு ப்ரூ தூளை எடுத்து வந்து கொடுத்தாள். அவள் பேசவே இல்லை. தூளை வாங்கியவாறு தாங்கள் அமைதிக்கு காரணம் என்று சிரிக்காமல் கேட்டான். என் வாய கௌராம போயிரு என்றாள். Thank you என்று அவன் திரும்பி நடக்க சசி என்று அழைத்தாள். நின்று திரும்பி பார்த்தான். வாட், உனக்கு பிரியாணி வேணுமா என்று கேட்டாள். இவனும் ஆமாம் என்று சொன்னான். அவன் பக்கத்தில் நின்றாள் மன்சு. ஹாய் மன்சு என்றான். தலையில் இருந்த ஈரத்தை கையால் தட்டிவிட்டு. ஹாய் மன்சு. பத்தாம் வகுப்பு மாணவி. நிறம் கொஞ்சம் கருப்புதான், ஆனால் அழகு. தோட்ட வேலை செய்ய முடியாமல் போனதிற்கு காரணம் மஞ்சுவின் அண்ணன் பிரகாஷ். பிரகாஷ் சசியின் நண்பர்களில் ஒருவன். அப்றம் ஸ்கூல் லீவா என்று மஞ்சுவை கேட்டான் சசி. இம் ஒம் என்று. எங்கேயும் போகலியா? மழையா இருக்கே மன்சு, இந்த மழையில எங்க போறது என்று அவன் சொல்ல, ஆமா அப்படியே போயிட்டாலும் என்று அண்ணாச்சியம்மா மஞ்சுவிடம் என்னடி வேணும் உனக்கு என்று கேட்டாள். அவள் தேவையானதைச் சொல்ல மஞ்சுவிடம் கேட்டான் சசி. பிரகாஷ் இருக்கானா வீட்ல? மகூம் இல்லே என்றாள். எங்க போனான் தெரியல. அந்த நாய் இனி எங்க போச்சோ யாருக்கு தெரியும் என்று தன் அண்ணனை மிகவும் மரியாதையாக புகழ்ந்தாள். குட் சிஸ்டர். சரி பை என்றான். அவளும் பை என்றாள். மன்சு அவனை திரும்பி பார்த்துச் சிரித்தாள். மாடிப்படிகளில் வேகமாக ஏறி மேலே போனான் சசி. அவன் அக்காவிடம் காபிதூளை கொடுக்க, ஏண்டா கீழே இருக்கற கடையில போய் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா என்று கேட்டாள் குமுதா. உனக்கு வேற வேலை இல்ல, சீக்கிரம் காபி கலக்கு என்றான். இன்னும் இடுப்பில் இருந்த குழந்தையை கீழே இறக்கிவிட்டாள். இவள கொஞ்சம் பாத்துக்க. கதவை சாத்திவிட்டு குழந்தையை கையில் எடுத்தவாறு கேட்டான். ஆமா, எதுத்த வீட்ல இருக்கே, அதுக்கு என்ன வயசிருக்கும் தெரியலியே, காலேஜ் போறா என்றாள். ஏய், நான் கேட்டது மகள இல்ல, அம்மாவ என்றான். குபீரெனச் சிரித்தாள் குமுதா. அடப்பாவி, மகள விட்டுட்டு அம்மாவ கேட்கிற. டிவி ரிமோட்டை எடுத்து சேனல்களை மாற்றினான். குழந்தையும் அவனோடு சேர்ந்து ரிமோட்டை அழுத்தினாள். குமுதா காபியோடு வந்தாள். எங்கடா வாங்கின என்று அவன் கையில் கொடுத்து கொண்டே கேட்டாள். அண்ணாச்சி கடையிலதான். ஏன் நல்லாவே இல்லை என்று அவளும் உட்கார்ந்தாள். காபி குடித்தனர். சசி, சரி, அண்ணாச்சியம்மாக்கு என்ன வயசிருக்கும் எனக் கேட்டான். அவனை வியப்பாக பார்த்தாள் குமுதா. என்னடா எல்லாம் பொம்பளைங்க வயசாவே கேக்கற? அட சும்மா சொல்லேன். இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. என்ன, ஒரு முப்பது வயசு இருக்கும். சரி, அண்ணாச்சிக்கு அவருக்கு ஐம்பது பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கேப் இல்ல. அது சரிடா, நீ எதுக்கு இதெல்லாம் விசாரிக்கற என்று கேட்டாள். சும்மாதான், ஒரு இன்பர்மேஷனுக்காக என்று சிரித்தான். நம்பமாட்டாமல் அவனையே பார்த்தாள். என்ன பாக்ற என்று கேட்டான். காலியான காபி டம்ளரை கீழே வைத்துவிட்டு குழந்தையை தூக்கி அவள் மடிமேல் வைத்துவிட்டு எழுந்தான். ஏதும் இல்ல. ஏன்டா போறியா? கீழ பசங்க கூப்பிட்டானுக. ஏன் போறப்ப சொல்லிட்டு போ என்றாள். கதவை திறந்து வெளியே போனான். எதிர்த்த வீட்டை சேர்ந்த இருவர் வராண்டாவில் நின்றிருந்தனர். கீழே இறங்கினான். மழை இன்னும் லேசாக தூறிக்கொண்டுதான் இருந்தது. அவன் கேட்டை நெருங்க எதிரே காத்து வந்தான். அவனது நிஜ பெயர் மணி. காத்து என்பது நிக்நேம். நண்பர்களுக்கு அவன் இப்பவரை காத்துதான். அவன் முகத்தில் எப்போதும் தாடி இருக்கும். வேலைக்கு போகலியாடா? சசி கேட்டான். இல்லடா, போகல என்றான் காத்து. சரி, கடைக்கு வா, நட வரேன். கடையில சம்ஜு இருந்தான். இல்லடா, காணம், ராமு மட்டும்தான் இருந்தான் என்று விட்டு அவன் போனான். அவனது அண்ணன் இதே காம்பவுண்டில்தான் கீழ்போர்சனில் குடியிருந்தார். டெய்லர் கடையில் சம்ஜு இல்லை. ராமு மட்டும்தான் இருந்தான். மிஷினில் உட்கார்ந்து தைத்து கொண்டிருந்தான். சிடி பிளேயர் இரைச்சலாக கத்திக் கொண்டிருந்தது. எதுக்குடா இத்தனை சவுண்டு என்றான் சசி. நா எங்கடா வெச்சேன் என்றான் ராமு. சம்சுதான் வெச்சுட்டு போயிட்டான்.
வால்யூமை குறைத்தான் சசி. எங்க அவன் போயிட்டானா? என்னமோ பேசணும் நான். ராமு சிரித்தவாறு சொன்னான். புதுசா வந்துருக்காங்களே, அத பத்தி பேசத்தான். ஸ்டூலில் உட்கார்ந்தான் சசி. என்னவாம்? சும்மா விசாரிகத்தான். ஆனா அவங்க இருக்காங்களே, இப்பவே தோட்ட வேலை எல்லாம் செஞ்சு இருக்காங்க. எப்படி சொல்ற? நான் இன்னும் பேசினது கூட இல்ல. ஒரு நாலஞ்சு தடவை பாத்துருக்கேன், அவ்ளோதான். நிறைய வீட்ல போய் தோட்ட வேலை செய்யுறாங்க. சரிதான் என்று சிரித்தான்.